ஓம் சரவணபவா.
ஓம் நம சிவாய ஓம். நாம் வெள்ளையங்கிரி ஆன்மீக பயணத்தில் முதல் மலை ஏறுவதற்காக நாம் கோபுர தரிசனம் பார்த்துவிட்டு மலை ஏறுவதற்காக கைத்தடியுடன் ஐயனை தரிசிக்க முதல் மலை ஏறுகிறோம். ஓம் நம சிவாய. நாம் தென் கைலாயம் என்று போற்றப்படும் வெள்ளையங்கிரி சுயம்பு ஈஸ்வரரை நாம் காண்பதற்கு மலை ஏறுவதற்கு முன் அடிவாரத்தில் பஞ்சாட்சர கணபதிகள் மிக அழகாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்கள். அவரை வணங்கிவிட்டு அடுத்தபடியாக கமலத்தில் கமலத்தண்டில் பன்னிரண்டு ராசிகள் பொருந்திய சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கமல இதழ்களில் நவகிரகங்கள் நின்று அருள்பாலிக்கும் விதமாக மிக அழகாக அமைய பெற்றுள்ள அற்புத காட்சி. மற்றும் கமலத்தில் படைக்கும் தொழில் செய்பவர் அமர்ந்து செய்பவர் பிரம்மனாவார். இந்த பிரம்ம அம்சமாக நவகிரகங்கள் இங்கு ஆட்சி பெற்று எல்லோருக்கும் அருளை வாரி வழங்குகின்றன. தண்டின் நடுத்தண்டில் இருபத்தேழு நட்சத்திரங்களின் இதழ்கள், பாதங்கள் மற்றும் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. முதல் மலை படி ஏறும் இடத்தில் ஐயனை தரிசனம் செய்துவிட்டு படியேறுகிறோம். வரும் வழியில் ஒரு மலையிலிருந்து இறங்கி வரும் சித்தர் போன்று தோன்றும் அவரை பார்த்துவிட்டு முதல் மலையின் உச்சியில் விநாயகரை சந்தித்து வழுக்குப்பாறையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம், ஏறிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க வாழ்க, நாதன் தாழ் வாழ்க வாழ்க வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. நாம் வெள்ளையங்கிரி ஆண்டவர் சுயம்பு ஈஸ்வரராக அருள்பாலிக்கும் அவரை தரிசனம் செய்வதற்காக மலையேறும்போது பாம்பாட்டி சித்தர் குகைக்குள் சென்று அவரை வணங்கி அவருடைய அருளாசிகளை பெற்று சித்தர்கள் வணங்கினாலே சிவனருள் நிச்சயம் கிடைக்கும் என்பதே சித்தர்களின் வாக்கு. நாம் வெள்ளையங்கிரி ஆன்மீக பயணம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போது இரண்டாவது மலை கடந்து மூன்றாவது மலையில் இருக்கும் கைத்தட்டி சுனையில் நாம் நீர் பிடிக்க. இது மிகவும் சுத்தமான அப்பன் அருளும் சுத்தமான கைத்தட்டி சுனையிலிருந்து வரும் நீர். இது மிகவும் குளுமையாக இருக்கும். ஆஹா, சொர்க்கம், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். இது அறிந்துவிட்டு ஐயனை பார்க்கும் வரை இந்த நீர் தான் தாகத்திற்கு அருந்தும் நீர். அங்கிருந்து வரும்போது இதே நீரை பிடித்து கொண்டு வீட்டில் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் போது உடல் பிணி, உளப்பிணி, உடம்பில் உள்ள சகல வியாதிகளும் தீர்க்கும் நீராக இந்த அருமையான ஐயனுடைய கங்கை நீர் போன்று நமக்கு கிடைக்கப்பெறும் நீர். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம. அடுத்தபடியாக நாம் செல்லும் வகையிலேயே ஒட்டன்சித்தர் என்று அங்கு ஜீவசமாதியாக ஒட்டன்சித்தர் சிவபக்தர் அவர் வெள்ளையங்கிரியில் முட்டி போட்டு ஏறினார் என்று சொல்லப்படுகின்றன. இந்த ஒட்டன்சித்தர் சுயம்பு ஈஸ்வரரை வழிபட்டு அவர் அங்கேயே ஐக்கியமானதால் அவருடைய அருளாசி மிகவும் முக்கியம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்கைலாயம் என்று போற்றப்படும் சுயம்பு ஈஸ்வரராக அருள்பாலித்து வரும் வெள்ளியங்கிரி ஆண்டவரின் ஆறாவது மலையில் மிக அழகாக தோன்றும் ஆண்டி சுனை தீர்த்தம் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டி சுனையில் நீராடிவிட்டு அங்கு அருள்பாலிக்கும் சிவ திருமேனியாக லிங்கேஸ்வரர் அங்கு அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். அவரை வழிபட்டு அவருடைய திரு நீர் நெற்றியில் அணிந்து பக்தர்கள் செல்லும் அற்புத காட்சிதனை நாங்கள் பதிவு செய்துள்ளோம் மக்கள் நலன் கருதி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க நாரதந்தால். ஓம் நம சிவாய. தென்கைலாயம் என்று போற்றப்படும் வெள்ளையங்கிரியில் ஏழாவது மலை ஏற்றத்தில் சுயம்பு விநாயகர் செல்வங்கள் அருளும் செல்வ கணபதியாக குபேர சம்பத்துடன் அருள்பாலிக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவர் சுயம்பு வடிவமாக அருளும் உச்சிமலைக்கு செல்கிறோம். மேகங்கள் தவழ என்ன ஒரு அற்புத நிகழ்வு! கைலாயத்தின் உள்ளே செல்வது போல் பெரும் பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது. நுழைவு
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளையங்கிரி சுயம்பு ஈஸ்வரரின் மிக அற்புத தரிசனம் காண்பது மிக அரிது. மக்கள் நலன் கருதி இத்தரிசனத்தை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க, ஏக நினைக நிறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுயம்பு ஈஸ்வரராக அருள்பாலிக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவர் ஏழாவது மலையில் அவருடைய அருளாசி பெறுவதற்காக சூரியன் உதிக்கும் அதிகாலை ஐந்தரை மணி அலை பார்ப்பதற்கு கோடான கோடி கண்கள் தேவை. குளிர் காற்று வீச, மேகங்கள் தவழ, சிவ பக்தர்கள் அந்த ஆனந்த பரவசத்தில் ஐயன் அருளை பெறுவதற்காக சூரியோதய தரிசனத்தையும் ஐயனின் அருள் தரிசனத்தையும் பார்ப்பதற்கு மிகவும் அதிகாலையில் மிக அழகாக காட்சி. இது போன்ற காட்சி பார்ப்பதற்கே பெரும் பாக்கியம். ஐயனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க அதிகாலை தரிசனமாகும்.